வணக்கம். உங்களுக்கு வர்ற கஸ்டமர் ஃபீட்பேக் எல்லாம் ஒரு பெரிய குழப்பமா, ஒரு இரைச்சலா இருக்கா? அதை எப்படி ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பா மாத்தி உங்க ப்ராடக்ட்டை இன்னும் சூப்பரா மேம்படுத்துறதுன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க கஸ்டமர்ஸ் உண்மையிலே என்ன கேக்குறாங்களோ அதை தான் உருவாக்கிட்டு இருக்கீங்களா? இதுதான் பல ப்ராடக்ட் உருவாக்குறவங்க சந்திக்கிற ஒரு பெரிய சவால். நாம ஒண்ணு நினைக்கிறோம், ஆனா அவங்க தேவை வேறொன்னா இருக்கு. இந்த முக்கியமான இடைவெளி எப்படி சரி பண்றது?
சோ நம்மளோட இந்த ஃபீட்பேக் அமைப்பை உருவாக்க ஒரு 5 முக்கியமான ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ண போறோம். முதல்ல எதுக்கு இதை பண்றோம்னு ஆரம்பிச்சு, எப்படி டேட்டாவை கலெக்ட் பண்றது, அதை எப்படி அனலைஸ் பண்றது, அப்புறம் எப்படி ஆக்ட் பண்றது, கடைசியா எப்படி கஸ்டமர்ஸ்க்கு திரும்ப சொல்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாமா?
சரி வாங்க, முதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான படிக்குள்ள போலாம். உங்க நோக்கத்தோட ஆரம்பிக்கிறது. எந்த ஃபீட்பேக்கையும் சேகரிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இத பண்றோம்னு நமக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கணும்.
நீங்க சேகரிக்கிற இந்த ஃபீட்பேக்ல இருந்து நீங்க என்ன கத்துக்க நினைக்கிறீங்க? இதுதான் அடிப்படை கேள்வி. நம்மளோட அடுத்த பெரிய ஐடியாவை தேடிட்டு இருக்கோமா, இல்ல இப்ப இருக்கிற ஒரு பிரச்சனையை சரி பண்ண பாக்குறோமா? நீங்க என்ன பதில் சொல்றீங்களோ அதுதான் உங்க முழு அணுகுமுறையை மாத்தப் போகுது.
பொதுவா பாத்தீங்கன்னா இந்த ஏங்கிற கேள்விக்கு பதில் உங்க ப்ராடக்ட் இப்ப எந்த ஸ்டேஜ்ல இருக்குங்கிறத பொறுத்தது. இப்போ நீங்க வெறும் ஐடியா ஸ்டேஜ்ல இருந்தீங்கன்னா மக்கள் இதை யூஸ் பண்ணுவாங்களான்னு கேட்பீங்க. ஆனா அதே ப்ராடக்ட் நல்லா வளர்ந்த பிறகு எந்த ஃபீச்சரை இம்ப்ரூவ் பண்ணா யூசர் சந்தோஷப்படுவாங்கன்னு கேட்பீங்க. பாத்தீங்களா, ரெண்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம்? ஓகே, நம்ம நோக்கம் என்னன்னு இப்ப தெளிவா தெரியும். அடுத்து இந்த ஃபீட்பேக்கை எப்படியெல்லாம் சேகரிக்கலாம், அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு பார்க்கலாம். பொதுவா ஃபீட்பேக் கலெக்ட் பண்ண 3 முக்கியமான வழிகள் இருக்கு. ஒன்னு சர்வே, ரெண்டாவது இன்டர்வியூ, மூணாவது அனலிட்டிக்ஸ். சர்வே எடுத்தீங்கன்னா என்ன ட்ரெண்ட் போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்டர்வியூ பண்ணா அந்த ட்ரெண்டுக்கு பின்னாடி இருக்கிற ஏங்கிற காரணத்தை ஆழமா புரிஞ்சுக்கலாம். அனலிட்டிக்ஸ் பார்த்தா யூசர்ஸ் உண்மை இதை என்ன பண்றாங்கன்னு நமக்கு டேட்டாவாவே கிடைச்சிடும்.
சர்வேஸ்னு வரும்போது கூகுள் ஃபார்ம்ஸ், டைப் ஃபார்ம் மாதிரி நிறைய டூல்ஸ் இருக்கு. ஆனா டூலை விட ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்னு, நீங்க யார்கிட்ட கேக்குறீங்க. ரெண்டு, என்ன கேக்குறீங்க. சும்மா பொதுவா கேட்காம ரொம்ப குறிப்பிட்ட சரியான கேள்விகளை சரியான ஆடியன்ஸ் கிட்ட கேட்டாதான் நமக்கு உண்மையிலே பிரயோஜனமான பதில்கள் கிடைக்கும்.
யூசர் இன்டர்வியூஸ்ங்கிறது ஒரு தங்கச் சுரங்கம் மாதிரிங்க. ஆனா அதை சரியா தோண்டணும். ஒரு ஸ்கிரிப்டை கையில வச்சுக்கிட்டு கேள்வி பதில் மாதிரி பண்ணாதீங்க. அதுக்கு பதிலா ஒரு இயல்பான உரையாடலை உருவாக்குங்க. அப்போதான் அவங்க மனசுல இருக்கிறத உண்மையா சொல்லுவாங்க. நாம எதிர்பார்க்காத பல விஷயங்கள் கூட அப்போதான் நமக்கு தெரிய வரும்.
கூகுள் அனலிட்டிக்ஸ் மாதிரி டூல்ஸ் எதுக்கு முக்கியம்னா, யூசர்ஸ் என்ன சொல்றாங்கிறத விட அவங்க உண்மையில என்ன செய்யறாங்கன்னு நமக்கு இது காட்டிடும். அவங்க எந்த பட்டனை எக்காரம் தடவை கிளிக் பண்றாங்க, எந்த பேஜ்ல இருந்து வெளியே போறாங்க, இந்த மாதிரி டேட்டாவெல்லாம் அவங்களோட உண்மையான நடத்தையை நமக்கு அப்பட்டமா காட்டிடும். இதுக்கு மேல என்ன ப்ரூஃப் வேணும்? சூப்பர். இப்போ நம்ம கிட்ட ஏகப்பட்ட டேட்டா குவிஞ்சிருச்சு. ஆனா இது ஒரு பெரிய இரைச்சல் மாதிரி இருக்கும். இந்த இரைச்சல்ல இருந்து நமக்கு தேவையான சிக்னலை, அதாவது அந்த உண்மையான இன்சைட்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது?
பாருங்க, இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட மொத்த முயற்சியோட மைய புள்ளி. கஸ்டமர் ஃபீட்பேக்கை எப்படி தொடர்ந்து சேகரிச்சு அனலைஸ் பண்ணி அது மேல ஆக்ட் பண்றது. இத ஒரு தடவை செஞ்சுட்டு விட்டுறது இல்ல விஷயம். இதை எப்படி ஒரு தொடர் சைக்கிளா மாத்துறதுங்கிறது தான் ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டை உருவாக்குறதுக்கான ரகசியம்.
இப்போ நம்ம கிட்ட இருக்கிற டேட்டா குவியல்ல இருந்து ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிக்கணும்னா முதல்ல அதை வகைப்படுத்தணும். சிம்பிளா சொல்லணும்னா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னு பிரிக்கலாம். யூசர்ஸ் எதெல்லாம் விரும்புறாங்கன்னு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் சொல்லும், அது நம்மளோட பலம். அவங்க என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்கன்னு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் காட்டும், அது நம்ம சரி செய்ய வேண்டிய இடம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. வெறும் புகார்களை மட்டும் பார்க்காதீங்க. சில சமயம் கஸ்டமர்ஸே நமக்கு தீர்வுகளையும் புது ஐடியாக்களையும் சொல்லுவாங்க. இப்படி இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்ற அந்த பரிந்துரைகளை ரொம்ப கவனமா தேடி கண்டுபிடிக்கணும். ஏன்னா அதுதான் நம்மளோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான விதை.
ஓகே, நமக்கு இப்ப இன்சைட்ஸ் கிடைச்சிருச்சு. அடுத்தது என்ன? இதுல எதை முதல்ல செய்யறது, எப்படி செய்யறதுன்னு முடிவு பண்ணணும். எதை முதல்ல பண்றதுன்னு முடிவு பண்றது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். ஆனா இந்த 3 ஸ்டெப்ஸ் அதை ஈஸியாக்கிடும். 1, ஓனர்ஷிப். இந்த ஃபீட்பேக் எல்லாம் யாரு பார்த்து ரிவ்யூ பண்ணுவாங்கன்னு ஒரு ஆளை நியமிங்க. 2, டைம்லைன். எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை இதை பண்ணுவீங்க? வாரம் ஒரு முறையா, மாசம் ஒரு முறையா? 3, கிரைட்டீரியா. எந்த மாற்றத்துக்கு முன்னுரிமை கொடுப்பீங்க? நிறைய யூசர்ஸை பாதிக்கிற பிரச்சனைக்கா, இல்ல நிறைய காசு கொண்டு வர ஃபீச்சருக்கா? இந்த மாதிரி தெளிவா இருந்தா கரெக்டான முடிவை எடுக்கலாம்.
சரி, இப்போ நம்ம இந்த ஃபீட்பேக் சிஸ்டத்தோட கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். ஒருவேளை இதை நீங்க செய்யலைன்னா நாம இவ்ளோ நேரம் செஞ்ச எல்லா வேலையும் வீணா போயிடும்.
நீங்க யூசர் சொன்னதை கேட்டு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட்டீங்க, சூப்பர். ஆனா அத உங்களுக்கு எப்படி சொல்லுவீங்க? இந்த ஒரு ஸ்டெப்பு தான் அந்த ஃபீட்பேக் லூப்பை கம்ப்ளீட் பண்ணுது. ஆனா பாருங்க, நிறைய பேர் இதை தான் மறந்துடுறாங்க.
பயனர்களுக்கு அப்டேட் கொடுக்க நிறைய வழிகள் இருக்கு. ஒருத்தரோட கோரிக்கையை நிறைவேத்தினா அவருக்கு ஒரு பர்சனல் இமெயில் அனுப்பலாம். இல்ல ஒரு பொதுவான ஃபீச்சர்னா ஆப்ல ஒரு மெசேஜ் அனுப்பலாம், இல்ல ரிலீஸ் நோட்ஸ்ல சொல்லலாம். எந்த சூழலுக்கு எது சரியா இருக்குமோ அதை தேர்ந்தெடுக்குங்க.
இப்படி செய்யறதோட விளைவு என்ன தெரியுமா? அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அட, நம்ம சொல்றதை இவங்க கேக்குறாங்கப்பான்னு யூசர்ஸ் உணரும் போது அவங்க வெறும் கஸ்டமரா இருக்க மாட்டாங்க, உங்க ப்ராடக்டோட ஒரு அங்கமா மாறிடுவாங்க. இது அவங்க மேல ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். அடுத்த தடவை இன்னும் நல்ல ஃபீட்பேக் கொடுக்க அவங்கள தூண்டும்.
சரி, இப்ப இந்த கேள்வி உங்களுக்காக. இன்னைக்கு நாம பார்த்த இந்த 5 ஸ்டெப்ஸ்ல உங்க ஃபீட்பேக் சிஸ்டத்தை இன்னும் பெட்டராக்க நீங்க எடுக்க போற அந்த முதல் சின்ன ஸ்டெப் என்ன? சும்மா யோசிக்காதீங்க, இன்னைக்கு அதை செய்ய ஆரம்பிங்க.